ஹாய், வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு வந்துடுச்சு, அதைத்தான் காமிக்க போகிறோம் உங்களுக்கு. சரி, எங்களுக்கு வந்தது என்னன்னு சொல்லி நீங்களும் பார்க்கணுன்றதுனால இது பண்ணுறேன். பாருங்கோ, வீடியோவை தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்கோ. இதுதான் கனடியன் டாலர். இப்போது எங்களுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரரோட மாமனார் வந்து அனுப்பி கொடுத்து ஒரு ஆள் வந்திருந்தாங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து விட்டுருந்தாங்க. பாருங்கள், கனடியன் டாலர் காமிக்கிறேன். இப்போது நம்மளுடைய காசெல்லாம் தண்ணியில் போட்டால் நனைஞ்சு போயிடும், நம்ம அதை எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இவங்களோட காசு பாருங்கள், ஒரு நம்ம கவர் மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம எவ்வளோ தான் இது பண்ணாலும் கிளியாது, ஒன்றும் பண்ணாது. எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அடுத்தது வந்து ப்ளூடூத் கொடுத்து விட்டுருந்தாங்க பாருங்கள். ப்ளூடூத்து ப்ளூடூத் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்தது வந்து ஸ்மார்ட் வாட்ச்சு கொடுத்து விட்டுருக்காங்க. இது மூணுமே நேற்று எங்களுக்கு வந்துச்சு கிஃப்ட்டு. பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்கோ. நன்றி.